வந்திருக்கக்கூடிய வக்ஃபு திருத்த சட்டத்தை கண்டித்து இந்திய தவ்ஹீத் ஜமாத் தென் சென்னை மாவட்டம் சார்பாக கருப்பு
மசோதாவை வாபஸ் பெற கூறி கருப்பு கொடி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டம் இந்திய தௌஹீத் ஜமாத்தின் மூலமாக இங்கே நடத்தப்படுகின்றது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதோடு, இது என்ன வக்பு என்ன, அதிர்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதோடு, இது என்ன வக்பு என்ன, அதனுடைய சொத்துக்கள்ன்றாங்களே, திருத்த சட்டம்ன்றாங்க, இதெல்லாம் என்னன்றத இன்ஷா அல்லாஹ் எனக்கு பின்னால பேச இருக்கின்ற தோழர்கள் முழு விளக்கமாக சொல்லுவார்கள். அவங்க சொல்றது மாத்திரமல்ல, இன்னைக்கு இந்து சகோதரர்கள், கிறிஸ்தவ சகோதரர்கள், முஸ்லீம் அல்லாத எல்லா மக்களுடைய உள்ளத்திலும் இன்னைக்கு வக்புனா என்னன்றது நல்லா விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். பேஸ்புக்லயும் வாட்ஸ்அப்லயும் பார்க்கிறோம் அவங்களுடைய பதிவுகளை எல்லாம். அதை பார்த்தோம்னு சொன்னா நம்மளை விட நல்லா விளங்கி வச்சிருக்காங்க. எங்கள் இஸ்லாமிய முன்னோர்கள் எங்கள் சமூகத்துக்காக, அதுவும் அவர்களுடைய நன்மையை எதிர்பார்த்து, மரணத்துக்கு பின்னால் அவர்கள் நன்மையை அடைய வேண்டும் என்பதற்காக தங்களுடைய சொத்துக்களை கூடியவர்கள். முஸ்லிம்கள் ஆடு வெட்டக்கூடாது, மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது, கோழிக்கறி சாப்பிடக்கூடாது, இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடியவர்கள் இன்னைக்கு முஸ்லீம் சொத்துன்னு வரிஞ்சு கட்டி நைட்டு 2 மணி வரைக்கும் உட்கார்ந்து இதற்காக ஆலோசனை பண்ணி இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. எங்களுடைய சொத்துக்கள்னா இனிக்குது அவங்களுக்கு. முஸ்லீம்கள் என்றால் கசக்குது. இந்தியா முழுக்க நாங்கள் அடித்து விரட்டப்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனா எங்களுடைய சொத்துக்கள் இனிக்குது. அவங்க போட்ட சட்டங்கள்லாம் பாருங்க, அது பின்னால உங்களுக்கு முழுமையா விளக்குவாங்க எல்லாரும். எப்படிப்பட்ட சட்டம்? 11 பேர் கொண்ட குழு இருக்கின்றது. அதுல 6 பேர் மாற்று மத சகோதரர்களாக இருக்கணுமா? ஏன்னா எங்க சமூகம், எங்களுடைய சொத்து, அதை பராமரிப்பதற்கு மாற்று மத சகோதரர் உள்ள வரணுமா? 2 பேரு இஸ்லாம் அல்லாதவர்கள் இருக்கணுமா? 2 எம்பி இருக்கணுமா? அதுவும் முஸ்லீம் எம்பின்னு முன்னால இருந்தது, அதையும் அடிச்சிட்டானுங்க. 2 எம்எல்ஏக்கள் இருக்கணுமா? ஆக 11ல 6 பேர் நீங்க இருந்தா அந்த சொத்து உங்களுக்கா எங்களுக்கு ஆடாது. இது யாருடைய சொத்து? எங்க அப்பன் பாட்டனுடைய சொத்து. நாங்கள் எங்களுடைய சொந்த பணத்திலே நாங்கள் ஹலாலான முறையிலே சம்பாதித்து எங்களுடைய சொத்துக்களை நாங்க வக்புக்கு பள்ளிவாசலுக்காக நாங்க கொடுக்கறதா இருந்தா நான் 5 வருஷமா முஸ்லீமா இருக்கணுமா? என் சொத்தை நான் கொடுக்கறதுக்கு நான் யாரை கேட்கணும்? இதே கோயிலுக்கு கொடுத்தா நீ வாங்கிப்பேன்ற, சர்ச்சுக்கு கொடுத்தா வாங்கிக்கலாம் அது பிரச்சனை என்ற, என் சொத்தை நான் பள்ளிவாசலுக்கு கொடுக்கறதா இருந்தா 5 வருஷம் நான் முஸ்லீமா இருக்கணுமா?
எதற்காக ஏன் இருக்கணும்? இப்படி மற்ற மற்ற இதுல சட்டம் வச்சிருக்கீங்களா? இன்னைக்கு ஏராளமான கோயில் குளங்கள் இருப்பது வக்பு சொத்துல இருக்கு. இஸ்லாமியர்கள் அதற்கும் கொடுத்திருக்காங்க, பள்ளிவாசலுக்கு மாத்திரம் கொடுக்கல. நீங்க எல்லா கோயில்கள் எல்லாமே நீங்க ஆய்வு பண்ணி பாருங்க. எத்தனையோ கோயில்களுக்கு இங்க இருக்கிற மயிலாப்பூர் கோயில் கூட, பார்த்தசாரதி கோயில், இதெல்லாம் நவாபுகள் கொடுத்தது. இவர்கள் பள்ளிவாசலுக்கு மாத்திரமே எங்களுடைய முன்னோர்கள் கொடுக்கல, கோயில்களுக்கு கொடுத்திருக்காங்க, எல்லாத்துக்கும் கொடுத்திருக்காங்க. ஆனா இங்க வந்து கொடுக்கறதா இன்னைக்கு ஒருத்தர் என் சொத்தை அவர் வந்து பள்ளிவாசல் கொடுக்கறதா உங்களை வந்து கேட்கணுமா? நாங்க எதுக்கு உங்களை கேட்கணும்? ஆக எப்படியெல்லாம் இந்த சொத்தை சூறையாட வேண்டும் என்பதற்காக நீங்கள் திட்டமிட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றீர்கள். ஒவ்வொன்றாக எல்லாத்தையும் கொண்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாத்திலும் இறைவன் உங்களுக்கு தோல்வியை நிரூபித்து காட்டுவான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. சரி, கொண்டு வந்தாச்சு, இனிமேல் என்ன பண்ண முடியும்? இனிமேல் உங்களால் என்ன பண்ண முடியும்? கோர்ட்டுக்கு போனாலும் நிச்சயமா உங்க பக்கம் தான் தீர்ப்பு வரும். எங்களுக்கு தெரியும், நாங்க பாபரி மஸ்ஜித் வழக்கிலேயே பார்த்துட்டோம் என்ன மாதிரியான தீர்ப்புன்னு. சட்ட பிரகாரம் இது செல்லாது. எங்களுடைய குழுக்கள்ல மாற்று மத சகோதரர்கள் 6 பேரை உட்கார வைக்கணும்னு சொல்றது மத அடிப்படையில எந்த கோர்ட்லயும் எந்த ஜட்ஜாலையும் தீர்ப்பு கொடுக்க முடியாது. ஆனாலும் நீங்க கொடுக்க வைப்பீங்க. அவருக்கு அடுத்த பாராளுமன்ற எலெக்ஷன்ல அந்த ஜட்ஜுக்கு எம்பி சீட்டு கொடுப்பீங்கன்னு அவருக்கு தெரியும். கண்டிப்பாக அவர் தீர்ப்பு சொல்லுவாரு. ஆக இவங்க என்ன 100 100 பேர் அங்கங்க கூடுவாங்க. 100 பேர் சொன்னா தப்பா எடுத்துக்காதீங்க. உளவுத்துறை உங்களை 100 பேர் தான் கணக்கு சொல்லுவாங்க. நீங்க 1 லட்சம் பேர் கூடினாலும் 100 பேர் வந்தாங்க போனாங்கன்னு அப்படிதான் உங்களுக்கு தகவல் போகட்டும், பரவாயில்லை. அப்படி நினைச்சு நீங்க சாதாரணமா இருந்துடாதீங்க. இது இந்திய தௌஹீத் ஜமாத்தினுடைய ஆர்ப்பாட்டம் வந்து ஆரம்பம் தான் இது. பாத்தீங்கல்ல குடியுரிமை திருத்த சட்டத்துல அதுல என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கல்ல? இந்தியா முழுக்க எப்படி இஸ்லாமியர்கள் ஒன்று கூடினார்கள், எப்படி வெடித்ததுன்னு பாத்தீங்கல்ல? அது போல ஒண்ணு உருவாக்குறதுக்காக நீங்க அடித்தளம் போட்டிருக்கின்றீர்கள். இதோட விட்டுடுவோம் நினைக்காதீங்க. இன்ஷா அல்லாஹ் இதை விட மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் எல்லாம் இந்த இஸ்லாமிய சமுதாயம் சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். என்ன சட்டம் போட முடியுமோ போடுங்க, என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க. பாசிசத்தின் கோர முகத்தை
பாசிச சக்தியின் கோர முகத்தை
ஆட்சி செய்யும் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
வக்பு திருத்த சட்டம் இல்லை,
சட்டம் திருந்த சட்டம் இல்லை.
வக்பை திருடும் சட்டம் இது.
வக்பை திருடும் சட்டம் இது.
வக்பு திருத்த சட்டம் இல்லை,
வக்பு திருத்த சட்டம் இல்லை.
வக்பை திருடும் சட்டம் இது.
வக்பை திருடும் சட்டம் இது.
வக்பை காக்க சட்டம் இல்லை,
வக்பை காக்க சட்டம் இல்லை.
வாயில் போடும் பாசிச அரசே,
வாயில் போடும் பாசிச அரசே,
நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள்,
நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள்.
சதி திட்டத்தை நிறுத்திக்கொள்.
சதி திட்டத்தை நிறுத்திக்கொள்.
யாருக்காக இந்த சட்டம்?
யாருக்காக இந்த சட்டம்?
யாரை காப்பது உங்கள் திட்டம்?
யாரை காப்பது உங்கள் திட்டம்?
வக்பு சொத்தை வாயில் போட,
வக்பு சொத்தை வாயில் போட
சட்டம் போடும் ஒன்றியமே,
சட்டம் போடும் ஒன்றியமே,
விட மாட்டோம், விட மாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விட மாட்டோம், விட மாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
உயிரே போனாலும்
உயிரே போனாலும்
விட மாட்டோம், விட மாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
வக்பை காக்க சட்டமா,
வக்பை காக்க சட்டமா,
ஆட்டை போட திட்டமா?
ஆட்டைய போட திட்டமா?
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
இஸ்லாமியர் நலன் என்று சொல்லி
இஸ்லாமியர் நலன் என்று சொல்லி
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
அழுவுதே, அழுவுதே,
அழுவுதே, அழுவுதே,
ஓனா எல்லாம் அழுவுதே,
ஓடா எல்லாம் அழுவுதே.
ஆடு இங்கே நனையுதுன்னு
ஆடு இங்கே நனையுதுன்னு
ஓனா அங்கே அழுவுதே.
ஓனா எங்கே அழுவுதே.
அப்பன் சொத்து பாட்டன் சொத்து,
அப்பன் சொத்து பாட்டன் சொத்து,
முஸ்லிம்களின் சொந்த சொத்து,
முஸ்லிம்களின் சொந்த சொத்து,
வக்பு சொத்தை வாயில் போட
வக்பு சொத்தை வெக்கமில்லையா?
மானங்கெட்ட ஒன்றிய அரசே,
மானங்கெட்ட ஒன்றிய அரசு,
முஸ்லீம்னா கசக்குது,
முஸ்லிம்னா கசக்குது,
முஸ்லிம் சொத்து இனிக்குதா?
முஸ்லிம் சொத்து இனி.
மாட்டிற்காக மனிதர்களை அடித்து கொன்றார்கள். இப்படியே தொடர்ச்சியாக ஒவ்வொன்றாக இஸ்லாமியர்களின் மீதான தொடர் தாக்குதலை நடத்தி கொண்டு வந்தார்கள். அதனுடைய தொடர்ச்சி இன்றைக்கு வக்பு சொத்துக்களிலே கை வைத்திருக்கின்றார்கள். இது குறித்து நம்முடைய மக்களுக்கு மத்தியிலேயே பெரிதாக எந்த விழிப்புணர்வும் இல்லாத நிலையை பார்க்கின்றோம். வக்ஃபு சொத்துக்கள் எல்லாம் இஸ்லாமிய சமூகம், இஸ்லாமிய சமூகத்தினுடைய மேம்பாட்டிற்காக அந்த மக்களினுடைய முன்னோர்கள் கொடுத்தது, எங்களுடைய அப்பன் பாட்டன் கொடுத்தது, பாட்டன் கொடுத்தது. அதனால நாங்க அதுல தலையிடலாம். இது அரசு கொடுத்த சொத்தா? எங்களுடைய முன்னோர்கள் எங்களுடைய நன்மைக்காக எங்களுடைய பயன்பாட்டிற்காக கொடுத்து விட்டு சென்ற இந்த வக்ஃபு நிலங்களை திருடுகின்ற நோக்கத்தோடு, அபகரிக்கக்கூடிய நோக்கத்தோடு இவர்கள் சட்டத்தை இயற்றி இருக்கின்றார்கள். என்ன மாதிரியான திருத்தங்களை சொல்றா? எனக்கு முன்னால் பேசிய சகோதரர் மஸ்தான் சொன்னார், இங்கே இருக்கக்கூடிய வக்ஃபு கவுன்சில்களில் முஸ்லிம் அல்லாத 2 நபர்களை சேர்க்க வேண்டும். இதுல மாநிலத்தில் இருக்கக்கூடிய வக்ஃபு கவுன்சிலையும் சரி, மத்தியிலே இருக்கக்கூடிய வக்ஃபு கவுன்சில்களிலேயும் சரி, முஸ்லிம் அல்லாத 2 பேரை சேர்க்க வேண்டும். நான் கேட்கிறேன், முஸ்லிம் அல்லாதவனை சேர்க்கணும்னு சொல்றேன்ல, பார்ப்பனர் அல்லாத ஒரு தலித்தை சேர்ப்பியா?
அதை சேர்ப்பதற்கு உங்க இந்து எந்த இந்து மதத்தை நம்பிக்கொண்டு முஸ்லிம் பெண்களின் மீது திடீர் கரிசனை வந்துடும். யாருக்கு? இந்த அயோக்கிய பயல்களுக்கு.
இந்த கண்டன கோஷம் எழுப்பும் பொழுது எல்லோரும் எழுந்து நின்று கையை உயர்த்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அல்லாஹு அக்பர்,
அல்லாஹு அக்பர்,
அல்லாஹு அக்பர்,
அல்லாஹு அக்பர்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
INTJ ஆர்ப்பாட்டம்,
INTJ ஆர்ப்பாட்டம். பாசிசத்தின் கோர முகமாய்
ஆட்சி செய்யும் ஒன்றிய கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
போராட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பாசிச விஷமேறி
பாசிச
வக்பு திருத்த சட்டத்தை
வக்பு திருத்த சட்டத்தை
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
சட்டம் இல்லை,
வக்பை திருத்த சட்டம் இல்லை,
வக்பை திருடும் சட்டம் இது.
வக்பை திருடும் சட்டம் இது.
திட்டத்தை நிறுத்திக் கொள்.
சதி திட்டத்தை நிறுத்திக்கொள்.
யாருக்காக இந்த சட்டம்?
யாருக்காக இந்த சட்டம்?
யாரை காப்பது உங்கள் திட்டம்?
யாரை காப்பது உங்கள் திட்டம்? போனாலும் விடமாட்டோம்.
வக்பை காக்க சட்டமா?
வக்பை காக்க சட்டமா?
ஆட்டைய போட திட்டமா?
ஆட்டைய போட திட்டம்.
அழுவுதே அழுவுதே,
அழுவுதே அழுவுதே,
ஓனா எல்லாம் அழுவுதே.
ஓனா எல்லாம் அழுவுதே.
ஆடு இங்க நனையுதுன்னு
ஆடு இங்க நனையுதுன்னு
ஓனாய் அங்கே அழுவுதே.
ஓனாய் அங்கே அழுவுதே.
அப்பன் சொத்து பாட்டன் சொத்து
அப்ப
திட்டம். அட பாவிகளா, எங்களுக்கு எதிராக இந்த சட்டத்துல நீ கையெழுத்து போட்டிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி திட்டமா இல்லையா? நமக்குள்ள ஒரு வரணும். என்ன, தொப்பியை போட்டுக்கிட்டு முஸ்லிம்ங்கிற பெயர்ல வேலூர் சைத்தான் போன்ற சங்கிகள் என்ன பண்றாங்க? இந்த சட்டம் முஸ்லிம்களுக்கு தேவையான சட்டம், ஆகவே இந்த சட்டத்தை முஸ்லிம்கள் வரவேற்கும் சொல்றானே. இல்லை, நீ காசுக்கு மதத்தை கூட திம்ப. திட்டமிட்டு வேலூர் சைத்தான் வேண்டும் என்று எச் ராஜா போன்ற அண்ணாமலை போன்ற வகையறாக்களோடு கூட்டு சேர்ந்து ஒரு கலவரத்தை ஏற்படுத்த திட்டம் தீட்டுகிறான். நாங்கள் ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறோம். இவன் மேல உளவுத்துறை கணக்கு எடுத்துக்கங்க. இதை வச்சு அவன் என்ன சொல்றான்?
முஸ்லிம் என்ன கசக்குது?
முஸ்லிம் சொத்து இனிக்குதா?
முஸ்லிம் சொத்து இனிக்குதா?
முஸ்லிம் என்ன கசக்குது?
முஸ்லிம் என்ன கசக்குது?
முஸ்லிம் சொத்து இனிக்குதா?
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
வக்ஃபு திருத்த சட்டத்தை
வக்பு திருத்த சட்டத்தை
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹ்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.